Glory to God. இயேசு ஞானஸ்நானம் பெற்று ஜலத்திலிருந்து கரையேறின உடனே இதோ வானம் அவருக்கு திறக்கப்பட்டது. நான் ரட்சிக்கப்பட்ட இயேசுவை ஏற்றுக்கொண்டேன், என் பாவங்களை மன்னிச்சிட்டாருன்னு நிச்சயம் இருக்கு. நெக்ஸ்ட் என்ன செய்யணும்னு கேட்குறவங்களுக்கு ஞானஸ்நானம் எடுக்கணும். தண்ணீரில் முழுவதும் முழுகிதான் எடுக்கணுமான்னு கேட்டால் கண்டிப்பா ஆமாம். ஏசப்பா இந்த உலகத்துல ரோல் மாடலா நமக்கு வாழ்ந்துட்டு போயிருக்காரு. பேப்டிசம் எடுக்க யோவான்ட்ட போகும்போது எப்பேற்பட்ட நீர் என்னிடத்தில் எடுக்கலாமான்னு கேட்கும் போது இப்பொழுது இடம் கொடு, இப்படி எல்லா நீதியையும் நிறைவேற்றுவது நமக்கு ஏற்றதா இருக்கிறதுன்னு ஏசப்பா சொல்றாரு. ஒரு பாவமும் செய்யாத தேவனே பேப்டிசம் எடுக்கிறார் என்றால் நாம் எடுக்க வேண்டியது எவ்வளவு அவசியம். ஏசப்பா பேப்டிசம் எடுக்கிறதுக்காக கலிலேயாவிலிருந்து யோர்தான் வரைக்கும் கிட்டத்தட்ட 105 கிலோமீட்டர் கழுதையில் ஏறியோ நடந்தே தான் போயிருக்காருன்னா நாம் எந்த அளவுக்கு சீக்கிரம் மூழ்கி ஞானஸ்நானம் எடுக்கணுங்கிறது நமக்கு புரிகிறதா? நன்றி.